வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதல்வர் ரங்கசாமிக்காக பிரதமரின் வீட்டு கதவுகள் என்றும் திறந்திருக்கும். பாஜக எம்பி செல்வ கணபதி பேட்டி. புதுச்சேரியின் திருக்காஞ்சி கிராமத்தில் 30 கோடி ரூபாய் மதிப்பில் 108 அடி உயரத்தில் சிவன் சிலை அமைக்கும் பணி. புரட்சி ரவி என்கிற புருஷோத்தமன் என்கிற நபருக்கும் புரட்சி பாரத கட்சிக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. புதுச்சேரி மாநில செயலாளர் ஓவியன் அறிக்கை. இனி விரிவான செய்திகள். முதல்வர் ரங்கசாமிக்காக பிரதமரின் வீட்டு கதவு திறந்திருக்கும். பாஜக எம்பி செல்வ கணபதி பேட்டி. புதுச்சேரி பாஜக அலுவலகத்தில் மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், புதுச்சேரியில் நீண்ட காலமாக ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி மாநில அந்தஸ்தை பெற்றுத்தரவில்லை. மத்தியிலும் மாநிலத்திலும் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. ஆனால் அப்போதெல்லாம் மாநில அந்தஸ்து கேட்டு பெற்றுத்தரவில்லை என்று குற்றம் சாட்டினார். தற்போது பாஜக ஆட்சியில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத்தர உறுதுணையாக இருப்போம். பிரதமர், உள்துறை அமைச்சர் வீட்டு கதவுகள் புதுச்சேரி முதலமைச்சருக்காக திறந்தே இருக்கிறது. முதலமைச்சர் ரங்கசாமியை டெல்லிக்கு அழைத்து செல்வது எங்களது கடமை. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவதற்கான தகுதியான சூழல் உருவாக வேண்டும். அதற்கான முயற்சிகளில் பாரதிய ஜனதா தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது என்று செல்வ கணபதி தெரிவித்தார். புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அடிமைகள் இல்லை. அவர்கள் சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கிறோம். அவர்களுக்கு உரிய உரிமை உள்ளது. அதன் அடிப்படையில் சில குற்றச்சாட்டுகள், கருத்துக்களை முன்வைத்தனர். தங்கள் தொகுதிக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை கேட்டனர். அவர்கள் டெல்லிக்கு சென்று புகார் செய்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை. மாநில வளர்ச்சிக்காகத்தான் அனைவரும் பாடுபடுகிறோம். இன்னும் 2 ஆண்டுகளில் புதுவை பெஸ்ட் புதுவையாக மாறும் என்று தெரிவித்தார்.
யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டது. யூனியன் பிரதேசமாகிய ஜம்மு காஷ்மீரும் இந்தியாவின் ஒரு மாநிலம். அங்கே பறந்து கொண்டிருப்பது நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய தேசிய கொடி. அவர்களுக்கென்று ஒரு தனி சட்டம் இருந்தது. அந்த சட்டம் நீக்கப்பட்டு நம்முடைய மதிப்பிற்குரிய அம்பேத்கர் அவர்களுடைய இயற்றப்பட்ட நம்முடைய சட்டம் அங்கு அமலுக்கு வந்தது. அதன் பிறகு அங்கு அமைதி நிலவுகின்றது. தீவிரவாதங்கள் ஒடுக்கப்பட்டது.
புதுச்சேரியின் திருக்காஞ்சி கிராமத்தில் 30 கோடி ரூபாய் மதிப்பில் 108 அடி உயரத்தில் சிவன் சிலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
புதுச்சேரி வில்லியனூரை அடுத்துள்ள திருக்காஞ்சி கிராமத்தில் காசியின் வீசம் பெற்ற சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடைய ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. சங்கராபரணி ஆற்று பகுதியில் உள்ள கங்கை வராக நதீஸ்வரரை அகஸ்திய முனிவர் வழிபட்டதாக ஏடுகள் கூறுகின்றன. இந்த கோவிலில் புஷ்பகரணி மற்றும் கங்கா ஆரத்தி விழா ஆண்டுதோறும் நடக்கிறது. நவகிரகங்களில் ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையும் குரு பகவான் செல்லும் ராசியை கணக்கிட்டு அந்த ராசிக்குரிய நதிகளுக்கு புஷ்பகரணி விழா நடத்தப்பட்டு கங்கா ஆரத்தி நடத்தப்படுகிறது. இங்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு குளக்கரையில் இருந்த பிரம்மாண்ட சதாசிவ மூர்த்தியாக இருந்த சிவன் சிலையை அகத்தியர் வழிபட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது 108 அடி உயரத்தில் சதாசிவ மூர்த்தி சிலை வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. 30 கோடி ரூபாய் செலவில் நவக்கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களுக்கான சுவாமி சிலைகளும் அவற்றை சுற்றி 108 லிங்கமும் வைக்கப்படுகின்றன. மூன்றாவது மாடியில் 108 அடி உயரத்தில் சதாசிவ மூர்த்திக்கு சிலை வைக்கப்படுகிறது. அனைத்தும் முழு கான்கிரீட்டால் செய்யப்படுவதாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமார் தெரிவித்தார். அரை ஏக்கர் பரப்பளவில் தயாராகும் இந்த பிரம்மாண்ட சிலை ஆன்மீக பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் நன்கொடையால் 2 ஆண்டுகளில் நிறைய பெறும் என்று அமைச்சர் தெரிவித்தார். புதுச்சேரி யூனியன் கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்திய பாண்டிச்சேரி பக்கா பிரீமியர் T20 league மற்றும் நாக் அவுட் கிரிக்கெட் போட்டிகள் இன்று புதுவை போலீஸ் கிரிக்கெட் மைதானத்தில் துவங்கியது. புதுச்சேரியில் உள்ளூர் கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ளும் 8 அணிகளான Gorimedu Panthers, Thiruvandarkoil Titans, Kumarapalayam Warriors, Veerampattinam Sharks, Orleanpet Tigers, Uppalam Royals, Lawspet Legends, Moolakulam Gladiators ஆகிய 8 அணிகள் இதில் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. இந்த போட்டியில் முதல் பரிசாக ரூபாய் 70,000, இரண்டாவது பரிசாக ரூபாய் 40,000, மூன்றாவது பரிசாக ரூபாய் 30,000, நான்காவது பரிசாக ரூபாய் 20,000 மற்றும் சிறந்த விளையாட்டு வீரருக்கு ரூபாய் 5,000, சிறந்த பேட்ஸ்மேனுக்கு ரூபாய் 2,500, சிறந்த பவுலருக்கு ரூபாய் 2,500 மற்றும் சிறந்த ஃபீல்டருக்கு 1,500 மற்றும் இறுதிப் போட்டியில் ஆட்ட நாயகனுக்கு ரூபாய் 1,500 மற்றும் அனைத்து போட்டியிலும் ஆட்ட நாயகன் விருது வாங்கும் விளையாட்டு வீரர்களுக்கு பரிசு கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. அனைத்து அணிகளும் லீக் போட்டியில் ஒவ்வொரு அணியுடன் மோதி முதலில் வரும் 4 அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி செய்யப்பட்டு பின்பு இறுதிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்படும். இன்று துவங்கிய முதல் போட்டியில் திருவண்டார்கோவில் டைட்டன்ஸ் அணியும் மூலக்குளம் கிளாடியேட்டர் அணியும் விளையாடிய போட்டியை Akshata big capital investment private limited நிறுவனத்தின் நிறுவனர் திரு ஹரிதாஸ் அவர்கள் துவக்கி வைத்தார். உடன் முன்னாள் Tamil Nadu cricket selection committee chairman Thiru Sridhar அவர்கள், முன்னாள் ராணுவ வீரர் திரு பெரியசாமி, ஃபெலிக்ஸ் பால்ராஜ் ராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். முதலில் களம் இறங்கிய திருவண்டார்கோவில் டைட்டன்ஸ் கிரிக்கெட் அணி 18 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 98 ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் சாமுவேல் 34 ரன்கள் எடுத்தார். மூலக்குளம் கிளாடியேட்டர் அணியின் மணிமாறன் சிறப்பாக பந்து வீசி 6 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.
பின்னர் களமிறங்கிய மூலக்குளம் கிளாடியேட்டர் அணி 15 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை இழந்து 99 ரன்கள் எடுத்து 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த அணியின் மோனிஷ் 49 ரன்கள் எடுத்தார். மூலக்குளம் கிளாடியேட்டர் அணியின் மணிமாறன் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டு அவருக்கு முன்னாள் Tamil Nadu cricket selection committee chairman Thiru Sridhar அவர்கள் ஆட்ட நாயகன் பரிசு கோப்பை வழங்கினார். போட்டிகள் தீபம் சேனல் மற்றும் கிரிக் ஹீரோஸ் மற்றும் யூடியூப் சேனல்களில் லைவாக காண்பிக்கப்படுகின்றன. போட்டிக்கான ஏற்பாடுகளை டோர்னமெண்ட் கமிட்டி சேர்மன் திரு சந்திரசேகர், நிர்வாகிகள் கணேஷ், முகிலன், குமாரவேல் ஆகியோர் திறம்பட செய்து வருகின்றனர். ஏம்பலம் தொகுதிக்கு உட்பட்ட கோர்க்காடு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயத்திற்கு புதிய சிறப்பு அதிகாரியாக பிரியதர்ஷினி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் முன்னிலையில் பொறுப்பேற்றுக் கொண்டார். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் தொகுதிக்கு உட்பட்ட கோர்க்காடு கிராம பஞ்சாயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய தேவஸ்தானத்திற்கு நிர்வாக அதிகாரியாக ஆசிரியை பிரியதர்ஷினி குப்புசாமி அவர்களை சிறப்பு அதிகாரியாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் அவர்களின் பரிந்துரையின் பேரில் நியமிக்கப்பட்டதற்கான ஆணையை முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து சான்றிதழ் பெற்று வாழ்த்து பெற்றதைத் தொடர்ந்து கோர்க்காடு ஆலயத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வின் பொழுது கோர்க்காடு என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் KRS Siva மற்றும் தேசிங்கு என்ஆர் காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் உடன் இருந்தனர். ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட சுமார் 8 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 7,20,000 மதிப்பீட்டில் சமூக நலத்துறை மூலம் மோட்டார் வாகனம் வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுமார் 8 மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரூபாய் 7,20,000 மதிப்பீட்டில் சமூக நலத்துறை மூலம் மோட்டார் வாகனம் வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு மோட்டார் வாகனத்தை வழங்கினார். இதில் சமூக நலத்துறை கள அதிகாரி கருணாநிதி மற்றும் அதிகாரிகள் அன்பரசன், சுருதி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பொதுச் செயலாளர்கள் முத்தாலு முரளி, சிவசங்கர், OBC அணி சீனு, கிளை தலைவர் முரளி, இளைஞர் அணி பிருத்திவிராஜ், SV அணி சிலம்பரசன், கட்சி நிர்வாகிகள் கவிதா, ஜெகன், ஆனந்த், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அன்பரசன் யூடிசிடா. அப்படியா? ஆ துணுமா. நம்ம என்ன குரூப் நீ? A1 computer சயின்ஸா? ஆமா, எங்கே பார்த்துருக்கானா? ஸ்பெஷல்.
ஆரோவில் இசையம்பலம் பள்ளியின் சார்பில் ஆலங்குப்பம் ஏரியை சுற்றி சுமார் 1200 பனை விதைகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு விதைகளை விதைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் புதுச்சேரி அருகே உள்ள ஆரோவில் இசை அம்பலம் பள்ளியில் கடந்த 2 வருடங்களாக பல்வேறு பாடத்திட்டங்கள் செய்து வருகின்றனர். அதில் முக்கியமானதாக கருதப்படும் பனை மரத்தை பற்றி மாணவர்கள் ஆழ்ந்து கற்று வந்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த வருடம் இசையம்பலம் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு அருகில் உள்ள பாவேந்தர் விஜயாஞ்சலி பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆலங்குப்பம் கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் முன்னிலையில் பனை விதை நடும் விழா தொடங்கியது. முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகள் பனைமரத்தின் பயன்களை கோஷமிட்டுக் கொண்டு ஆலங்குப்பத்தை சுற்றி பனை விதை வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி வந்து பொதுமக்களிடையே பனைமரத்தின் பயன்கள், நன்மைகள், இயற்கையை எப்படி பாதுகாப்பது என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தொடர்ந்து ஆலங்குப்பம் ஏரியை சுற்றி 1200 பனை விதைகள் மாணவர்களால் விதைக்கப்பட்டது. இதில் அனைத்து மாணவர்களும் ஆசிரியர்களும் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் பனை விதைகளை விதைத்தனர். முடிவில் மாணவர்களுக்கு சத்தான சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆரோவில் இசையம்பலம் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள், மாணவர்கள் மற்றும் அந்த பகுதி கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
அப்ப இது ஒருத்தர் கையில பிடிங்க.
இல்ல, இப்ப வீடியோஸ் எடுக்கிறாங்க.
அதோடைய கூரை அதெல்லாம் நம்ம வீட்டு கட்ட யூஸ் ஆகும். அந்த வீட்டுக்குள்ளே.
சுற்றுச்சூழலை பாதுகாப்பா காப்போம். நன்றி.
காப்போம் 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 காப்போம்.
மண்ணரிப்பை தடுக்க.
புதுச்சேரி மாணவர்களுக்கு 50% மருத்துவ இடங்களை பெற்றுத் தராமல் தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு துணை போவதா? ரங்கசாமிக்கு புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக சேர்மன் RL Venkatraman கேள்வி. புதுச்சேரி மாணவர்களுக்கு தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% இடங்களை பெற்றுத்தராமல் மருத்துவம் படிக்க துடிக்கும் மாணவர்களின் கனவில் மண்ணை அள்ளி போட்டுவிட்டு தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு துணை போவது ஒரு முதல்வருக்கு அழகல்ல. நம்மை சுற்றியுள்ள மாநிலங்களான தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலத்தில் 50% மருத்துவ இடங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமி ஏன் தயங்குகிறார் என்று தெரியவில்லை. இது ரங்கசாமிக்கே வெளிச்சம். மாணவர்கள் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவர் என்று மக்கள் மத்தியில் பரவலாக பேசும் நிலையில் அக்கறை இருப்பது போல நடிக்கிறாரா என்று பேச ஆரம்பித்து விடுவார்கள். ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் செல்வாக்கு இழந்த ரங்கசாமி மாணவர்கள் விஷயத்தில் அவர்களது மருத்துவ கனவை சிதைப்பது போல நடந்து கொள்வது எதிர்காலத்தில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியிலும் முதல்வர் ரங்கசாமியின் செல்வாக்கு இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வெளியில் இருந்து வந்து நமது மாநிலத்தில் அனைத்து வசதிகளையும் பெற்றுக்கொண்டு சம்பாதனை மட்டும் குறிக்கோளாக வைத்து செயல்படும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். 3 தனியார் கல்லூரிகளில் உள்ள 650 இடங்களில் புதுச்சேரி மாணவர்களுக்கு 325 மருத்துவ இடங்களை ஒதுக்க வேண்டிய இடத்தில் வெறும் 240 இடங்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 4 நிகர் நிலை மருத்துவக் கல்லூரிகளில் புதுவை மாணவர்களுக்கு ஒரு இடம் கூட ஒதுக்கப்படவில்லை.
இது புதுச்சேரி அரசின் திறமையின்மையை காட்டுகிறது. ஆகவே மாணவர் நலன் கருதி தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% மருத்துவ இடங்களை புதுவை அரசு கேட்டு பெற வேண்டும். அல்லது இது சம்பந்தமாக சட்டமன்றத்தை கூட்டி புதுச்சேரி மாணவர்களுக்கு 50% மருத்துவ இடங்களை தனியார் கல்லூரிகள் கொடுக்க வேண்டும். இல்லையேல் கொடுக்கப்பட்ட அனுமதி மறுபரிசீலனை செய்யப்படும் என்று சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விஷயத்தில் ரங்கசாமி தனியார் கல்லூரிகளுக்கு ஆதரவாக செயல்படக்கூடாது. புதுச்சேரி மாநில மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 50% மருத்துவ இடங்களை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சேர்மன் என்ற முறையில் புதுவை அரசை கேட்டுக்கொள்கிறேன் என்று RL Venkatraman தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் OBC அணி சார்பாக புதுச்சேரி முழுவதும் கொசுமருந்து அடிக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதனுடைய துவக்க நிகழ்ச்சியாக லாஸ்பேட்டை தொகுதியில் புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் ராஜ்யசபா உறுப்பினர் செல்வ கணபதி தனது சொந்த நிதியிலிருந்து நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் OBC அணி மாநில பொதுச் செயலாளர் வேல்முருகன், லாஸ்பேட்டை தொகுதி தலைவர் பிரகாஷ், உழவர்கரை மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜசேகர் என்கிற பிரகாஷ் மற்றும் OBC அணி நிர்வாகிகள், மாநில மாவட்ட தொகுதி அணி பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
போட்டதுன்னு உள்ள போக முடியும். நம்ம கோயில் இடம்.
வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் முத்து பல்லக்கு உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் கிராமத்தில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி பெருவிழா தேரோட்ட நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய ஆடி திருவிழாவில் தினந்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்களுடன் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்தது. இதன் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை செங்கழுநீர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அம்மனின் முத்து பல்லக்கு உற்சவம் மின் அலங்காரங்களால் செய்யப்பட்டு மாட வீதிகளில் பக்தர்கள் புடைசூழ திரு வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆலயத்தில் நடைபெற்ற பூஜையில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் கொம்யூன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ் மற்றும் திருப்பணி குழுவினர், மக்கள் பாதுகாப்பு குழுவினர்கள், கிராம பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர்.
புரட்சி பாரதம் கட்சி புதுச்சேரி மாநில செயலாளர் ஓவியன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். புரட்சி பாரதம் கட்சியின் முன்னாள் புதுச்சேரி மாநில தலைவராக இருந்த புரட்சி ரவி என்கிற புருஷோத்தமன் கடந்த 6/9/2021 ஆண்டு தொடர்ந்து கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சில கிரிமினல் வழக்குகளில் ஈடுபட்டு வந்துள்ளதனால் அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக ஓவியன் என்பவரை புரட்சி பாரதம் கட்சியின் தேசிய தலைவர் டாக்டர் ஜெகன்மூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் நியமிக்கப்பட்டு உள்ளார். தற்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தலைமையிலான NDA கூட்டணியில் மாநில செயலாளர் ஓவியன் தலைமையில் புரட்சி பாரத கட்சி அங்கம் வகித்து தேர்தல் பணியாற்றியது. ரவி என்கிற புருஷோத்தமன் மீது தற்போது சென்னையில் பாலியல் குற்ற செயலில் ஈடுபட்டுள்ளார் என்பதை ஊடகத்தின் வாயிலாக தெரிந்து கொண்டோம். புரட்சி ரவி என்கிற புருஷோத்தமன் என்கிற நபருக்கும் புரட்சி பாரதம் கட்சிக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என்பதனை இதன் மூலம் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். புரட்சி ரவி என்கிற புருஷோத்தமன் ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கான கட்சியின் தலைமை கடிதமும் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே ஊடக தொலைக்காட்சியில் புரட்சி பாரத கட்சியின் பெயரை பயன்படுத்த வேண்டாம் என்றும், மீறும் பட்சத்தில் கட்சியின் தலைமை சார்பில் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று புதுச்சேரி புரட்சி பாரதம் கட்சியின் மாநில செயலாளர் ஓவியன் தெரிவித்துள்ளார். மன்னாத சுவாமி ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய தீமிதி திருவிழா. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து சுவாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதி டோல்கேட் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ மன்னாத சுவாமி ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவருமான திரு ஆர் செல்வம் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அரியாங்குப்பம் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்திக் கடன் செலுத்தினர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். முதல்வர் ரங்கசாமிக்காக பிரதமரின் வீட்டு கதவுகள் என்றும் திறந்திருக்கும். பாஜக எம்பி செல்வ கணபதி பேட்டி. புதுச்சேரியின் திருக்காஞ்சி கிராமத்தில் 30 கோடி ரூபாய் மதிப்பில் 108 அடி உயரத்தில் சிவன் சிலை அமைக்கும் பணி. புரட்சி ரவி என்கிற புருஷோத்தமன் என்கிற நபருக்கும் புரட்சி பாரத கட்சிக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. புதுச்சேரி மாநில செயலாளர் ஓவியன் அறிக்கை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.